அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி. CANADA MEXICOவுக்கு கூடுதல் வரி தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார் டிரம்ப். CANADA, மெக்சிகோ ஆகிய நாடுகளின் சில பொருள்களுக்கு அறிவித்திருந்த கூடுதல் இறக்குமதி வரியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். அந்த நாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பல்வேறு பொருள்களுக்கு கூடுதலாக 25%மும் சீன பொருள்களுக்கு கூடுதலாக 20%மும் அவர் ஏற்கனவே வரி விதித்து பிறப்பித்த உத்தரவு செவ்வாய்க்கிழமை அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே அமலில் இருக்கும் அமெரிக்கா, மெக்சிகோ, CANADA நடைமுறை வர்த்தக ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள பொருள்களுக்கு கூடுதல் வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிப்பதற்கான உத்தரவில் டிரம்ப் தற்போது கையொப்பமிட்டுள்ளார். அதற்கு முன்னதாக வாஷிங்டனில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் டிரம்ப் கூறியதாவது: CANADA, மெக்சிகோ நாடுகளின் குறிப்பிட்ட பொருள்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த கூடுதல் வரி வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த தேதியில் பிற நாடுகள் அமெரிக்கா பொருள்களுக்கு எவ்வளவு வரி விதிக்கின்றனவோ அந்த நாடுகளின் பொருள்களுக்கு அதே விகிதங்களில் வரி விதிக்கப்படும். அதுவரை CANADA, மெக்சிகோவின் சில பொருள்களுக்கு மட்டும் கூடுதல் வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. பங்குச் சந்தைகள் வீழ்ச்சி அடைந்ததால் இந்த கூடுதல் வரி விதிப்பு நிறுத்தி வைக்கப்படவில்லை. ஒரு சில அமெரிக்க தொழில் நிறுவனங்களுக்கு இழப்பு ஏற்படுவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏற்கனவே வாகனங்கள் மற்றும் அவற்றின் உதிரி பாகங்களுக்கு 25% கூடுதல் வரியில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதை ஒரு மாதத்துக்கு பிறகு மேலும் நீட்டிக்கும் எண்ணமில்லை என்றார்.